வேண்டும், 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 வேண்டும். இந்த இந்திய நாட்டோடைய வளர்ச்சிக்காக இரவு பகல் பாராம தன்னுடைய குடும்பத்தை கூட விட்டுட்டு அகதிகளாக எங்க ஓட்டுநர்கள் வந்து இந்தியா முழுவதும் மக்களுடைய அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி செல்லக்கூடிய ஒரு சாரதியாக எங்களுடைய பயணங்கள் வந்து நெடுந்தூர பயணம் நடந்துகிட்டு தான் இருக்கு. பல மாநிலங்கள்ல எங்களுக்கு உயிர் பாதுகாப்பும் இல்லை, எங்களுக்கு மரியாதையும் இல்லை. அதே சமயம் இந்த நாட்டோடைய குடியுரிமை, இந்த நாட்டோடைய குடியுரிமை, இந்த நாட்டோடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கக்கூடிய உரிமை, இந்த ஓட்டுரிமை, இந்த ஓட்டுரிமை கூட எங்களுக்கு இல்லை. இன்னைக்கு ஒரு அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கும் அரசாங்க ஊழியர்களுக்கு மட்டுமே தான் இந்த தபால் ஓட்டு உரிமை வந்து இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டா குறைஞ்சபட்சம் நான் சொல்லக்கூடியது நம்ம all India national highway drivers யூனியன்ங்கிறது வந்து இந்தியா முழுவதும் 28 மாநிலங்களிலும் 8 யூனியன் பிரதேசம் உள்ளடக்கி 36 மாநிலங்களிலும் செயல்படக்கூடிய நம்மளுடைய சங்கத்துல இன்னைக்கு தமிழ்நாடுடைய ஒரு கணக்கு மட்டும்தான் நான் சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு 10 லட்சம் பேர் கனரக வாகன ஓட்டுநர்கள் இருக்காங்க. 10 லட்சம் பேர் கனரக வாகன ஓட்டுநர்கள் இருக்காங்க. ஆனால் இப்போ பேட்ச் டூரிஸ்டர் வாகன ஓட்டுநர்கள் சொன்னா 25 லட்சம் பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 35 லட்சம் பேர். ஒரு எம்பிய தேர்வு பண்றதுக்கு ஒரு 1 லட்சம் சொச்சம் தான் ஓட்டு. அந்த ஓட்டு உரிமையில பார்க்கும்போது 35 எம்பிக்களை தேர்வு பண்ற அளவுக்கு இந்த ஓட்டுக்கான ஓட்டுகள் வந்து இங்க யாரும் வந்து செலுத்த முடியல. காரணம், இங்க நம்ம load national permit, all India permit load ஏத்திடுறாங்க வண்டியில. அது ஏத்துனா அது காஷ்மீர், குஜராத், பாம்பே, டெல்லி இப்படிங்கிற பயணங்கள் இருக்கு. இது கிட்டத்தட்ட போறதோடைய நாங்க என்னைக்குமே வந்து வண்டியில ஏறிட்டோம் அப்படின்னா போறதோடைய நாளும் தெரியாது, வரதோடைய நாளும் தெரியாது. இந்த மாதிரி பயணங்கள் வந்து எங்க ஓட்டுநர்களுக்கு வந்து இருக்கு. இந்த அடிப்படையில இந்த தபால் ஓட்டு இந்த மத்திய தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் வந்து இந்த ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு அறிவிக்கப்பட்டால் அந்த தபால் ஓட்டு மூலியமாக நாங்க இங்க இருந்து தமிழ்நாட்டில இருந்து கிளம்பும் போது இல்ல அங்க இருந்து நாங்க வரும்போது நாங்க அந்த ஓட்டை வந்து செலுத்துறதுக்கு எங்களுக்கு ஏதுவா இருக்கும். ஆகையால் இந்த தபால் ஓட்டு உரிமை இந்த மத்திய தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும். அனைத்து ஓட்டுநர்களும் தபால் ஓட்டு உரிமை வந்து அளிக்கப்படணும்.